சற்று முன் திமுகவில் இணைந்தார் ஜி.கே.மணி. மு.க. ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி. பேரதிர்ச்சியில் அன்புமணி ராமதாஸ். பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவரான ஜி.கே.மணி கடந்த வாரம் உடல்நிலை பாதிக்கப்பட்டு சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஒரு வார சிகிச்சைக்கு பின் நேற்றைய முன்தினம்தான் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்ட நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவரான நிறுவனர் ராமதாஸை சந்திப்பதற்காக நேற்று தைலாபுரம் தோட்டத்திற்கு வந்திருந்தாராம். அப்போது அவர் அளித்த பேட்டியானது, மன அழுத்தம் காரணமாக எனது உடல் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது என்றும், இதன் காரணத்தினாலேயே தொடர்ச்சியாக ஓய்வெடுக்கவும் மீண்டும் மருத்துவமனைக்கு வர வேண்டும் எனவும் மருத்துவர்கள் கூறியுள்ளனர். ராமதாஸை சந்திப்பதற்காக தைலாபுரம் தோட்டத்திற்கு வந்துள்ளேன். கூட்டணி பற்றி ராமதாசும் அன்புமணியும் சேர்ந்துதான் முடிவு செய்வார்கள். கூட்டணி பற்றி செல்வ பெருந்தகை பேசவே இல்லை. அவர் ராமதாஸை மரியாதை நிமித்தமாகத்தான் சந்தித்திருந்தார். தந்தை மகன் இருவருக்கும் ஏற்பட்டுள்ள பிரச்சனை நீண்டு கொண்டே இருக்கிறது. என்னை பற்றி தவறுதலாக சமூக வலைதளங்களில் பதிவிட்டும் வருகின்றனர். ஜி.கே.மணி கூட்டணி பற்றி பேசுகிறார் என்று என் மீது தவறுதலாக கூறி வருகின்றனர். இதனாலேயே மனவேதனையுடன் நான் இருக்கிறேன் என்று அவர் தெரிவித்தது கட்சிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியது. மேலும் பாமகவில் தற்போது ஏற்பட்டுள்ள பிரச்சனையால் என் மீது பல்வேறு விமர்சனங்கள் வந்துள்ளது. எனக்கு பல்வேறு கட்சியிலிருந்து வாய்ப்பு வந்தது. ஆனாலோ எனக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் தான் உயிர் மூச்சு. இருவரும் ஒன்றிணைந்து பேசினால் அனைத்து பிரச்சனையும் சரியாகிவிடும். நான் இதுவரை அன்புமணியை பற்றி தவறுதலாக ஒரு வார்த்தை கூட பேசியதே இல்லை. மேலும் அன்புமணியை ஒன்றிய அமைச்சராக்க பேசியது மற்றும் முதலமைச்சராக்க வேண்டும் என தொடர்ச்சியாக நான் தான் பாடுபட்டேன். அப்படியெல்லாம் நான் இருந்திருக்கிறேன். ஆனால் என்னை தவறுதலாக சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். மாறுபட்ட சிந்தனையுடன் நான் இருந்திருந்தால் நான் எவ்வளவோ செய்திருக்கலாம். ஆனால் பாமகவிற்காக பல வருடம் உழைத்திருக்கின்றேன். என்னை பாமக நிறுவனர் ராமதாஸ் அழைத்து பாராட்டி கூட செய்திருக்கிறார். மேலும் வலைதளங்களில் தவறுதலாக பதிவிட்டு இருக்கின்றார்கள். இதனால் மிகவும் மனவேதனையுடன் இருக்கிறேன் என்று அவர் கூறி பெரும் சர்ச்சையை கிளப்புமாறு கட்சியில் தொண்டர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தினார். அந்த வகையில் கண்ணீர் விடுகிறார் ராமதாஸ் என்று ஜி.கே.மணி கூறுகையில், நிறுவனர் ராமதாஸ் ஊடகங்களை சந்திக்கும் போது மிக உற்சாகமாக இருக்கிறார். நாங்கள் தனியாக பேசும்போது கண்ணீர் விடுகிறார். மிக வேதனையும் படுகிறார். மேலும் சமூக ஊடகங்களில் ராமதாஸ் பற்றியும் அன்புமணி பற்றியும் தவறுதலாக பாமக நிர்வாகிகள் பதிவிட்டும் வருகின்றனர். இதுபோல் பதிவுகளை யாரும் பதிவிட வேண்டாம் என்றும், கட்சியில் பொறுப்பு போடுவதும் பொறுப்பை எடுப்பதும் கட்சியின் நல்ல வளர்ச்சிக்கு ஏற்றதல்ல, இது நல்ல தீர்வாக அமையாது என்றும் அவர் பேசியதுதான் தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜி.கே.மணிக்கு திமுகவிலிருந்து அழைப்புகள் வந்து கொண்டிருக்கிறது என்றும் அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இதை புரிந்து கொண்ட ஜி.கே.மணியோ இந்த பாமகவிலிருந்து விலகினால் விரைவில் திமுகவில் இணைந்து பணிபுரியலாம். ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து அதிகாரப்பூர்வமாக இந்த தகவலை ஜி.கே.மணி திமுகவில் இணைய உள்ளதாகவும் ஒரு தகவல் பரவி வருகிறது.